K K Shah. K K ஷாங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. கருணாநிதிக்கு வந்து தண்ணி கொடுத்தவர். அதாவது கருணாநிதி கூட ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. ஆனா அதே கே கே ஷா தான் இந்திரா காந்தி சொல்லி கருணாநிதி அரசை டிஸ்மிஸ் பண்றதுக்கு 356 உபயோகப்படுத்தணும்னு சிபாரிசு பண்ணினது. அது எப்படி அரசியல் சட்டத்திற்கு புறம்பு அப்படின்னு நீங்க சொல்ல முடியும்? அவரை நீட்டிக்கலாம், அதாவது அடுத்த ஆளுநர் வரும் வரைக்கும் அவரை நீட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சட்டத்துல இருக்கு. ஆளுநர் உரையில வந்து அரசு எழுதி கொடுத்த அந்த உரையை அவர் படிக்கல. அதெல்லாம் தப்பு தப்பா இருக்கு, பொய்யா இருக்கு, அமைதி பூங்கா அப்படிங்கிறீங்க. இங்க இந்த பக்கம் போனா பெட்ரோல் குண்டு போடுறான். நேற்றுக்கு கூட எங்கேயோ பெட்ரோல் குண்டு போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். டிஎம்கே குறிப்பாக ஏன் உங்களுக்கு பயம் வருது அப்படின்னு கேட்டா, டெல்லிக்கு போய் வந்ததுக்கு அப்புறமா அவர் யாரை சந்திச்சாரு? அண்ணாமலையை சந்திச்சாரு. இங்க தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை, கூலிப்படை வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டீங்க நீங்க. 3 வருஷத்துல கள்ளச்சாராயம், போதை பொருள், அடுத்தது கூலிப்படை. ராமனுக்கு செருப்பு மாலை போட்ட ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் இவங்கெல்லாம். சனாதனத்தை ஒழிக்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பிச்ச சில தலைவர்கள் இருக்கிற அந்த ஒரு கட்சியில இதை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னா சம்திங் சீரியஸ் அப்படின்ட்டு. டிஎம்கே தனித்து போட்டியிடும் அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்கள்லாம் அங்க வர ஆரம்பிச்சிருக்கு. முதல்வர் வந்து பேரறிவாளனை கட்டி பிடிச்சிட்ட போதே, அவரோட டீ பார்ட்டி பண்ணின போதே இவங்க வந்து வெளியில வந்திருக்கணும் இல்லையா? ஏன் இவ்வளவு நாட்களா வரல, ஏன் இப்போ வரது அப்படின்னா அதுக்கு பின்னால ஒரு காரணம். காங்கிரஸ் கட்சிக்கு பாருங்க, எப்பவுமே ஆட்சியில தான் இருக்கணும். ஆட்சியை விட்டு அவங்களால ஒரு மாசம் கூட தனியா இருக்க முடியாது. EVKS Elangovan என்ன சார் சொன்னாரு சமீபத்துல? திமுக ஆட்சி தான் காமராஜ் ஆட்சின்னு சொன்னாரா இல்லையா? இது வந்து காமராஜரை வந்து இழிவுபடுத்துற மாதிரி இருக்கா இல்லையா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் துக்ளக் வாசகர் திரு Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக ஆளுநராக இருக்கக்கூடிய RN Ravi அவர்களின் பதவி காலமானது முடியக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. இப்போது திமுகவினர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவரை வந்து மாத்தணும், இவர் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீண்டும் வந்து இரண்டாவது முறையாக தமிழக ஆளுநராக தொடர்வார் RN Ravi அவர்கள். அவருக்கு எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பா அவர் தொடருவாரு. பட் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, ஆளுநர் பதவிக்காலம் 5 வருஷம் தானே, இவர் வந்து 3 வருஷம் தானே ஆகுது. அதுக்குள்ள 5 பதவிக்காலம் முடிஞ்சு போச்சுன்னு யார் சொல்றாங்கிறது எனக்கு தெரியல. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் 4 ஆளுநர்கள் 5 வருஷம் இருந்திருக்கிறாங்க. K K Shah, K K ஷாங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. கருணாநிதிக்கு வந்து தண்ணி கொடுத்தவர். அதாவது கருணாநிதி கூட ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. கலைஞர் கருணாநிதி ஷா அப்படின்னே பேர் வச்சுட்டோம் நம்ம அவங்களுக்கு. ஆனா அதே கே கே ஷா தான் இந்திரா காந்தி சொல்லி இந்த கருணாநிதி அரசை டிஸ்மிஸ் பண்றதுக்கு 356 உபயோகப்படுத்தணும்னு சிபாரிசு பண்ணினது கே கே ஷா. SL குரானான்ட்டு ஒருத்தர் இருந்தாரு, பஞ்சாபி. அதே மாதிரி பர்னாலா அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு, சுரஜித் சிங் பர்னாலா அப்படின்ட்டு ஒரு சீக்கியர் இருந்தாரு. அவர் 6 வருஷம் 3 மாதங்கள் இங்க ஆளுநரா இருந்திருக்காரு. ரோசையா அப்படிங்கிறவர் கடைசியா 5 வருஷமா இருந்தவர். அதாவது 2011ல இருந்து 2016 வரைக்கும் ஜெயலலிதாவுடைய அந்த ஆட்சி காலத்துலதான் ரோசையா இருந்தாரு. அதனால இன்னும் இவர் இன்னும் கண்டினியூ பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இந்த ஆளுநர் சற்று மாறுபட்ட ஆளுநர் அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு கிடையாதுங்க. ரொம்ப அருமையான நல்லா படிச்ச நல்ல பண்பாளர் அவரு. தமிழ்நாட்டுல வந்ததுக்கு அப்புறமா அவர் என்னென்னலாம் பண்ணினாருன்னு நீங்க பாருங்க. அந்த செங்கோலை தேடுறதுல எவ்வளவு முயற்சி எடுத்துக்கிட்டு வந்தாரு, ஆதீனங்களை போய் பார்த்தாரு, விடுதலை வீரர்களை சிறப்பு பண்ணணும் அப்படின்ட்டு, அதாவது விடுதலை வீரர்களுக்கு மரியாதை பண்ணணும்னுட்டு தமிழகத்தை சார்ந்த விடுதலை வீரர்கள், சுதந்திர போராட்ட வீரர்களை அடையாளம் காண்பதில் அவருடைய முனைப்பு அபாரமானது. ரொம்பவே அபாரமா வேலை பண்ணாரு. அவரை வந்து கவர்மெண்ட்டுக்கு எழுதுறாரு. அவங்க கவர்மெண்ட்ல வந்து யாரெல்லாம் விடுதலை வீரர்கள் இல்லையோ அவங்க பேரெல்லாம், உங்க பேரு, என் பேரு, கருணாநிதி பேரு, அண்ணாதுரை பேரு, ராமசாமி நாயக்கர் பேரெல்லாம் போச்சுன்னு சொன்னா அவர் எப்படி ஒத்துக்குவாரு? ஆனா அவர் உண்மையாகவே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு உயிரிழந்த அல்லது கஷ்டப்பட்ட சிறை சென்ற அந்த சுதந்திர போராட்ட வீரர்களை அடையாளம் கொண்டு வந்து அவர்களை சிறப்பிப்பதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் அதை ரொம்ப மனமாற பாராட்டுறேன். அதே மாதிரி தமிழ் மொழி மேல அவருக்கு எக்கச்சக்கமான ஈடுபாடு உண்டு. தமிழ் பண்டிகை, கலாச்சாரம், அந்த பாரம்பரியம் எல்லாத்துலயுமே அவருக்கு இதெல்லாம் உண்டு. அந்த இஸ்கான் அப்படிங்கிற அமைப்பு மூலமா அந்த குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டம் கொண்டு வரலாம் அப்படின்னு போன போது அது நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இஸ்கான் வந்து ஒரு ரிலீஜியஸ் அமைப்பு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால அந்த கான்ட்ராக்டர் கொடுக்காம போனாங்க. இஸ்கான் மட்டும் இன்னைக்கு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு கொடுக்கறதா இருந்துச்சுன்னா இன்னைக்கு கூட அந்த சரியான போஷாக்கு சரியான விகிதத்துல அவங்க கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா பெங்களூர்ல என்ன அதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 லட்சம் குழந்தைகளுக்கு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க கர்நாடகால. தமிழ்நாட்டுல இருந்திருக்கும். இந்த நமது திராவிட அரசு வஞ்சம் காரணமாக அவரை அதை செய்ய விடலை அப்படிங்கிறது உண்மை. சரி, இப்போ 5 வருஷம் இவரை நீட்டிக்க வச்சா நாங்க வந்து வழக்கு போடுவோம் உச்ச நீதிமன்றத்தை சொல்லிட்டு ஒரு துரைசாமின்ட்டு ஒரு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி அரசியல் சட்டத்திற்கு புறம்பு அப்படின்னு நீங்க சொல்ல முடியும்? அவரை நீட்டிச்சா அவரை நீட்டிக்கலாம், அதாவது அடுத்த ஆளுநர் வரும் வரைக்கும் அவரை நீட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் சட்டத்துல இருக்கு. இவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இந்த அதாவது இவர் வந்து துணைவேந்தர் நியமனத்துல வந்து தலையிடுறாரு. இப்ப கூட ஏதோ ஒரு துணைவேந்தர் மேல ஒரு கேஸ் போட்டுட்டு அந்த அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு போது அவர் பதவி நீக்கம் செய்ய அவர் விடலை. அதே மாதிரி ஆளுநர் உரையில வந்து அரசு எழுதி கொடுத்த அந்த உரையை அவர் படிக்கல. அதெல்லாம் தப்பு தப்பா இருக்கு, பொய்யா இருக்கு. அமைதி பூங்கா அப்படிங்கிறீங்க, இங்க இந்த பக்கம் போனா பெட்ரோல் குண்டு போடுறான். நேற்றுக்கு கூட எங்கேயோ பெட்ரோல் குண்டு போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், நேற்றுக்கோ இன்னைக்கோ காலையில. இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பாக அவர் எதையுமே பண்றது கிடையாது. எல்லாமே தேசியம், ஆன்மீகம் அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அதனாலதான் இவங்களுக்கு அது பிடிக்கிறது இல்லை. தமிழ்நாடு, தமிழகம் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் எல்லாம் அவர் வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு பிடிக்கல.
இது கூடவே டெல்லிக்கு போனார் பாத்தீங்களா, இவங்களுக்கு ஏன் பயம் வந்தது தெரியுமா? இந்த டிஎம்கே குறிப்பாக ஏன் இவங்களுக்கு பயம் வருது அப்படின்னு கேட்டா, டெல்லிக்கு போய் வந்ததுக்கு அப்புறமா அவர் யாரை சந்திச்சாரு? அண்ணாமலையை சந்திச்சாரு. அண்ணாமலை யாரு? ஒரு IPS officer, ex IPS officer. இங்க தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை, கூலிப்படை வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டீங்க நீங்க. 3 வருஷத்துல கள்ளச்சாராயம், போதைப் பொருள், அடுத்தது கூலிப்படை, இன்னும் என்னென்னலாம் நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு ஏதானும் பண்ணினா தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டோம். அதாவது ஆளுநர், இந்த அரசு ஒன்றும் பண்ண போறது இல்லைங்கிறது நல்லா தெரியும், ஆளுநர் ஏதாவது பண்ணினாதான் நல்லது அப்படிங்கிற அந்த கண்டிஷன் நம்ம வந்துட்டோம். அந்த ஒரு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்ணிடுவாங்களோங்கிற பயத்தை தான் இவங்க வந்து கோர்ட்டுக்கு போறேன் அப்படின்றாங்க. கோர்ட்ல போனா என்ன ஆகும் சார்? கோர்ட் வந்து இந்த விஷயத்துல தலையே விடாது. நான் சொல்றேன் உங்களுக்கு, பொன்முடி விஷயத்துல தலையை விட்டது தவறு. உச்ச நீதிமன்றம் பொன்முடி விஷயத்துல தலையை விட்டது தவறு. இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? உச்ச நீதிமன்றமே வந்து இது பண்ணிடுச்சு, ஆளுநருக்கு முகத்தில் கரி பூசி விட்டார்கள் அப்படின்னாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஆளுநர் நினைச்சிருந்தா பொன்முடிய பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன்னு சொல்லி நின்று இருக்கலாம். அப்போ உச்ச நீதிமன்றம் ஒண்ணுமே பண்ணியிருக்காது. ஆனா ஆளுநருடைய பெருந்தன்மை காரணமாக அவர் என்ன பண்ணிட்டாரு? ஓகே, உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, நம்ம இந்த விஷயத்தை பெரிதாக்க வேண்டாம், நம்ம வந்து இந்த விஷயத்தை உறுதியா நின்றுட்டோம்னு சொன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு தலைகுனிவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் அவரை வந்து பெருந்தன்மையா விட்டு கொடுத்து அவரை வந்து திருப்பியும் மந்திரி பதவிக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாரு. அது அவருடைய பெருந்தன்மை தானே தவிர ஒரு பயந்துகிட்டு அவர் அதை பண்ணலை. அவர் எதற்குமே பயப்படாத ஒரு ஆளு. அதனால உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்துல எந்த விதமான தீர்ப்பையும் வழங்காது அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை.
ஜி, RN Ravi அவர் வந்து நாகாலாந்துல வந்து 2 வருடத்தை நிறைவு செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு 3 வருடம் இங்க வந்து இப்போ ஜூலை 31 வந்துன்னா 3 வருடத்தை நிறைவு செய்கிறார். ஆக மொத்தம் 5 வருடம் அப்படின்னு சொல்லி கணக்கு வருகிறது ஜி. நம்ம வந்து அடுத்த கேள்வி பார்க்கும்போது திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடி அப்படின்னா ராமர் தான் அப்படின்னு சொல்லி திமுகவின் அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். நீங்க எப்படி ஜி இதை பாக்குறீங்க?
இல்ல, அது நீங்க சொன்னது வந்து அது கான்ஸ்டிடியூஷன் படி ஒரு ஆளுநர் அப்படின்னா ஒரு மாநிலத்திற்கு ஆளுநர் அப்படின்னு தானே பார்க்கணுமே தவிர ஒரு நபருடைய ஆளுநர் பதவிங்கிற மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அதை கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி தான் பார்க்கணும். Thank you. இப்போ இது கொஞ்சம் ஷாக்கிங் நியூஸ் தான் இப்போ நீங்க சொன்னது. அதாவது அமைச்சர் ரகுபதி வந்து ராமராஜ்யம் தான் திமுகவினுடைய ஆட்சிக்கு முன்னோடி அப்படின்னு சொன்னது ரொம்பவே அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அது உண்மைதான். ஏன்னு கேட்டா ராமனுக்கு செருப்பு மாலை போட்ட ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் இவங்கெல்லாம். ராமன் வந்து வடநாட்டு கடவுள், என்னது ஆரியன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு ஜோதிமணி கூட சொன்னாங்களே, தமிழ்நாட்டில் ராமருக்கு கோவிலே இல்லை அப்படின்லாம் சொன்னாங்களே. ஆனா நம்ம நரேந்திர மோடி பாராளுமன்றத்துல என்ன சொன்னார் தெரியுமா? ராம்நகர், ராமகிருஷ்ணபுரம் அப்படின்னுட்டு ராம்ங்கிற பேர்ல புறம், ஊர், இந்த மாதிரி ஊர் இருக்கு இல்லையா, மேக்சிமம் நம்பர் ஆஃப் ஊரு தமிழ்நாட்டுல தான் ராம் அப்படிங்கிற பேர்ல இருக்கு அப்படின்ட்டு அவர் ஒரு புள்ளி விவரம் சொல்றாரு பிரதம மந்திரி. அப்போ அவங்க எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி இவங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. கம்பன் கழகத்தை புதுக்கோட்டையில் அவர் பேசும்போது அவர் சொல்லியிருக்காரு. அப்போ கம்பராமாயணத்தை பத்தி பேச வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கு, அதனால அவர் அதை சொல்லியிருக்கிறாரு. பட் இந்த மாதிரி சொன்ன உடனே அவர் டிஎம்கேல ஒரு எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. ஏன்னா நாளைக்கு இவங்க வந்து கடவுளே இல்லை, அதாவது சனாதனத்தை ஒழிக்க போகிறோம் அப்படின்ட்டு ஆரம்பிச்ச சில தலைவர்கள் இருக்கிற அந்த ஒரு கட்சியில இதை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னா சம்திங் சீரியஸ் அப்படின்ட்டு. ஆனா நம்ம இதை அப்படி பார்க்க கூடாது. எப்படி பார்க்கணும் அப்படின்னா, டிஎம்கேல இருக்கிறவங்க கூட நிறைய பேரு இந்துக்களாக இருக்கிறவங்க கூட மத நம்பிக்கை கொண்டவர்கள் தான். இன்னைக்கு அவங்க எல்லாம் விபூதி வச்சுக்கிட்டு தான் போவாங்க, சாமி கும்பிட்டுட்டு தான் போவாங்க, அங்க போயிட்டு கெடா வெட்டுவாங்க, குலதெய்வ சாமியை கும்பிடுவாங்க, மொட்டை அடிச்சுக்குவாங்க, சில பேர் அலகு குத்திக்குவாங்க, தீ கூட மிதிப்பாங்க. தீமிதி திருவிழால கூட போய் அமைச்சரே கலந்துகிட்டதான் நம்ம பார்த்துருக்கோம். அதனால இது வந்து ஒரு அவங்களுடைய ஆழ்ந்த மனதுல அவங்களுக்கு வந்து இந்த இந்து அடையாளத்தை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை. அதைத்தான் ரகுபதி கிட்ட நான் பாக்குறேன். அதே மாதிரி எவ்வளவோ பேர் இருப்பாங்க, ரகுபதி மாதிரி இன்னும் நிறைய பேர் இதை பத்தி அதிகமா பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
கூட்டணி தர்மம் என்று இனி திமுகவிடம் காங்கிரஸ் வந்து கூனி குறுகி நிற்காது அப்படின்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இப்ப திடீர்னு வந்து இனிமேல் நான் வந்து கூனி குறுகி இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசி இருப்பது திமுக கூட்டணியில் விரிசலை ஏற்படுத்தாதா?
கண்டிப்பா ஆல்ரெடி விரிசல் ஏற்பட்டிருக்கு, கண்ணுக்கு தெரியாத விரிசல், அதாவது ஹேர்லைன் ஃப்ராக்சர் அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் இருக்கு. அதனாலதான் ப்ராபப்ளி டிஎம்கே தனித்து போட்டியிடும் அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்கள்லாம் அங்க வர ஆரம்பிச்சிருக்கு. What ever it is, நான் வந்து செல்வ பெருந்தகை முதல்ல சொன்னாரு. செல்வ பெருந்தகை தான் ஒரு கூட்டத்துல இதை ஆரம்பிச்சாரு. அதை அவர் வந்து ஒரு மாசம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆரம்பிச்சார். அதை ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சார்னு நினைக்கிறேன். மாதிரி சொன்னாரு, நம்ம இன்னும் எவ்வளவு நாள் வந்து திராவிட கட்சிகளை நம்பிட்டு இருக்கிறது, நம்மளாவே போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு நம்ம பலமாகணும், வளரணும் அப்படின்னா என்ன தப்பு கிடையாது. நான் ரொம்ப பாராட்டினேன். அவரை பாராட்டி பல பதிவுகள் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அவரை சைலன்ஸ் பண்றதுக்கு நம்ம பீட்டர் அல்போன்ஸ், தங்கபாலு மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, பேராசைப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
கார்த்தி சிதம்பரம் வந்து ஒரு தன்னிச்சையாகவே பேசக்கூடியவர். அவருக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும். அதாவது he's a self made man. அதாவது அடுத்தவங்களுக்கு சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய நம்பிக்கைகளை மறைக்கக்கூடியவர் அவர் அல்ல. Okay, for example electronic voting machine பத்தி இவங்க வந்து இவ்வளவுலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா அவர் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு அப்படின்னு அவர் தான் சொன்னாரு. அதே மாதிரி நீட் எதிர்ப்பை கூட அவர் வந்து விரும்பலை. நீட் வந்து ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு. இது மாதிரி பல விஷயங்கள்ல, பொது விஷயங்கள்ல காங்கிரஸ் கட்சி தலைமை எடுத்த முடிவுக்கு எதிரான முடிவு, ஆலோசனை அல்லது சிந்தனையை வைத்துள்ளவர் தான் கார்த்தி சிதம்பரம். கார்த்தி சிதம்பரம் ரொம்ப அழகா பேசினாரு. அவருடைய இதை மொத்தமாவே நான் கேட்டேன். காங்கிரஸ் கட்சியில என்ன ப்ராப்ளம் இருக்கு, மற்ற கட்சிகளுடைய தயவு நம்மளுக்கு ஏன் தேவைப்படுதுங்கிறதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அவர் இதெல்லாம் பத்தி பேச ஆரம்பிச்சார். ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாரு. இது வந்து ஏன் இந்த ஞானோதயம் இவ்வளவு லேட்டா வந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நம்ம முதல்வர் வந்து இந்த பேரறிவாளனை கட்டி பிடிச்சிட்ட போதே, அவரோட டீ பார்ட்டி பண்ணின போதே இவங்க வந்து வெளியில வந்திருக்கணும் இல்லையா? ஏன் இவ்வளவு நாட்களா வரல, ஏன் இப்போ வரது அப்படின்னா அதுக்கு பின்னால ஒரு காரணம் இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு பாருங்க, எப்பவுமே ஆட்சியில தான் இருக்கணும். ஆட்சியை விட்டு அவங்களால ஒரு மாசம் கூட தனியா இருக்க முடியாது. ஆட்சியில இல்லைன்னு சொன்னா ஒரு மாதிரி கையெல்லாம் திருடனுக்கு கை அரிக்கும்பாங்கல்ல, திருட போனோம் அப்படின்னா கை அரிக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு ஆட்சியில இல்லைன்னு சொன்னா உடம்பெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு ஒரு அன்ஈசினஸ். மோடி இந்த ட்ரிப் எப்படியும் தோத்துடுவாரு. யோகேந்திர யாதவ் மாதிரி சில பேர் எல்லாம் சொன்னாங்க இல்லையா, இந்த ட்ரிப் மோடி தோத்துடுவாரு அப்படின்னுட்டு அவர் அதை நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை ஆட்சியை பிடிச்சிடலாம் டெல்லியில அப்படின்ற ரொம்ப ஆசையா இருந்தாங்க. ஆகல. சரி, தமிழ்நாட்டிலேயாவது தோழமை கட்சி தான் ஆட்சி நடத்துறது, அங்கே ஏதாவது ஒரு 4 இது போடுவாங்களா, எலும்பு துண்டு போடுவாங்களா அப்படின்னு பார்த்தா, ஏன்னா அவங்க எலும்பு துண்டு போட்டாங்க கருணாநிதிக்கு. ஞாபகம் இருக்கா தெரியாது உங்களுக்கு, 2014 வாஜ்பாய் அரசனுடைய ஷாக் டிஃபீட், அந்த இந்தியா ஷைனிங் கேம்பெயின் வந்து டோட்டலா ஃபிளாப் ஆகி போச்சு. இவங்க 145 சீட்டு ஜெயிச்சு மன்மோகன் சிங் பிரதமர் ஆயிடுறாரு. மன்மோகன் சிங் ஜெயிச்செல்லாம் பிரதமர் ஆகல, மன்மோகன் சிங்கை நம்ம மேல திணிச்சாங்க சோனியா காந்தி. அவங்களால பிரதமர் ஆக முடியலையே அப்படிங்கிறதுனால சரி ஒரு டம்மி பீஸ் வைக்கலாம் அப்படின்னுட்டு அவங்கள டம்மி பீஸா அங்க மாத்தினாங்க. அப்போ கருணாநிதி இங்க இருந்து டெல்லியில போய் 3 நாள் தங்கி இருந்து எனக்கு எங்க எந்தெந்த துறையிலெல்லாம் நம்ம வந்து லூட்டி அடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு போட்டு இந்த துறை இந்த துறை இந்த துறைன்னு ஒரு 5 துறை எனக்கு கொடுக்கணும், அப்படிதான் சொன்னா நான் ஆதரவு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கையை முறுக்கி அவர் வாங்கி கொண்டு வந்தார். ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி இவங்களும் கை முறுக்கலாமா இல்லையா? ஸ்டாலின் ஆட்சி ஆரம்பிச்ச உடனேயே எங்களுக்கு இந்த 3 இது கொடுங்க, எங்களுக்கு இந்த 2 அமைச்சரவை கொடுங்க, அட்லீஸ்ட் துணை அமைச்சரவை கொடுங்க நான் கேட்டுக்கலாம் இல்லையா? அப்போ கூட இவங்களுக்கு கேட்கறதுக்கு திராணி இருக்குல்ல. ஆனா சடன்லி இப்போ ஆரம்பிச்ச காரணம் வந்து டெல்லியில வந்த வாய்ப்பு போயிடுச்சு. இன்னும் அடுத்த 10 வருஷத்துக்கு வாய்ப்பு வருமா அப்படிங்கறது தெரியல. ஏன்னு கேட்டா இந்த ட்ரிப்பு ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த ட்ரிப்பு அவங்க 240 சீட்ல தான் ஜெயிச்சிருக்கிறாங்க பாஜக. மொத்தமா கூட்டணியெல்லாம் சேர்த்து 295 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம், 300 இடத்துல ஜெயிச்சிருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க அடுத்த தேர்தலை எப்படி சந்திப்பாங்க அப்படின்னா, கம் டு குஜராத். 2017 குஜராத்ல சட்டசபை தேர்தலில் காங்கிரஸும் பிஜேபியும் நெக் டு நெக் வந்தாங்க. இவங்க 100, அவங்க 100, இவங்க 99, அவங்க 101, அப்படியே வந்துகிட்டு இருந்தது. ஆல்மோஸ்ட் காங்கிரஸ் ஜெயிச்சிருமோங்கிற கண்டிஷன்ல இருந்த போது இவங்க 105 சீட்டு வாங்கிட்டு ஜெயிச்சிட்டாங்க. 220 சீட்ல 110 சீட்டு அவ்வளோ, 112 சீட்டு அவ்வளோ ஜெயிச்சிட்டாங்க. ரொம்ப மார்ஜின் ரொம்ப கம்மி தான், 2-3 சீட்டு தான் கம்மி. ஆனால் 2022 5 வருஷம் கழிச்சு குஜராத்ல என்னாச்சுன்னு சொல்லுங்க. அந்த மோர்பின்னுட்டு ஒரு தொங்கு பாலம் கீழே விழுந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அந்த சாட் பூஜா சமயத்துல தொங்கு பாலம் வந்து கீழே அருந்து கீழே விழுந்தது. கிட்டத்தட்ட 158 பேர் ஜலத்திலேயே சமாதி ஆயிட்டாங்க நதியில. அது நடந்த போது நான் கூட நினைச்சேன், அவ்வளவுதான் பிஜேபி முடிஞ்சு போச்சு, அடுத்து ஆட்சி பிடிக்கிறது காங்கிரஸ் தான் நினைச்சேன். ஆனா உண்மை என்ன, அது முடிஞ்சு 1.5 மாசத்துல தேர்தல் வருது. 182 இடத்துல 156 இடம் ஜெயிச்சுட்டு ஆட்சியை பிடிச்சாங்க. திருப்பியும் 30வது வருஷமா ஆட்சியை பிடிச்சாங்க அவங்க. அதே மாதிரி தான் 2029 இருக்க போறதுன்னுட்டு கார்த்திக் சிதம்பரத்துக்கு தெரியும். அதனாலதான் இப்போ இங்க வந்து இது பண்றாங்க, சரி டிஎம்கே சொல்லியாவது ஏதாவது கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னுட்டு. இது பாருங்க, காங்கிரஸ் கட்சியில கூட பாஜக இருக்கிற மாதிரியே திராவிட சிந்தனை கொண்ட தலைவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து திராவிட கட்சிகளுக்கு நம்ம கொத்தடிமையாவே இருக்கிறது தான் பெருமை அப்படிங்கிறது நினைப்பெல்லாம் உண்டு. அதனால்தான் அந்த பீட்டர் அல்போன்ஸ் மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து இன்னும் அந்த திராவிட சிந்தனையை விட்டு வெளியிலேயே வராம இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் EVKS Elangovan என்ன சார் சொன்னாரு சமீபத்துல? திராவிட ஆட்சி திமுக ஆட்சி தான் காமராஜ் ஆட்சின்னு சொன்னாரா இல்லையா? இது வந்து காமராஜரை வந்து இழிவுபடுத்துற மாதிரி இருக்கா இல்லையா? இந்த மாதிரி தலைவர்கள் இருக்கிற இடத்துல கார்த்தி சிதம்பரம் மாதிரி ஒருத்தர் பேசினா எடுபட போறது இல்லை. ஆனா கார்த்தி சிதம்பரம் அதுக்காக கட்சியை விட்டு வெளியேறி பாஜகவில் சேர்ந்துருவாரு, இல்ல தனி கட்சி ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு நான் சொல்லல. ஆனால் அவருடைய குரலுக்கு இன்று ஆதரவு குரல்கள் அதிகரித்து வருகின்றன.
அதனால இது எனக்கும் அதான் ஆசையா இருக்கு. அவங்க வந்து திராவிடத்தை விட்டுட்டு எப்படி அண்ணாமலை வந்து பாஜகவை நான் தனியாவே போட்டியிடுவேன்னு சொல்றாரோ, திராவிட கட்சிகள் தயவு இல்லாம, அதே மாதிரி நீங்களும் வாங்க போட்டிட்டு பார்க்கலாம். அப்பதான் இந்த திராவிட ஆட்சியிலிருந்து தமிழ்நாடுக்கு ஒரு முக்தி கிடைக்குங்கிறது என்னுடைய திடமான நம்பிக்கை. அது மூல அதை நோக்கி நீங்க காங்கிரஸ் கட்சி நகர்ந்துட்டு இருக்குன்னு சொன்னா நான் அதை மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு அந்த தைரியம் இருக்கா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.